சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
மெய்யான தெய்வம் என்றால் அவர் ஒருவர் தான் என்று சொல்லி ஒன்றான மெய் தெய்வனாயிருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலே இவருக்கு ஒப்பானவர்கள் யாருமே இல்லை என்று சொல்லத்தக்க அளவுக்கு இந்த பூமிக்கு மனிதனாக வந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாயிருக்கிற அவருடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, ஆவியான தேவனுடைய பிரசன்னமானது உங்களை ஒவ்வொரு நொடியும் நடத்துவதற்கு அவர் உங்களுக்குள்ளே இருந்து இயக்குகிறார் என்ற அந்த வெளிச்சத்தோடு கூட விடுதலையின் ஊழியத்தை செய்கிற தரிசனத்துக்கு உதவுகிற விடுதலையின் சத்தியத்தை உங்களுக்கு கொண்டு வருகிறோம். ஊழியம் செய்வது என்பது மற்றவர்கள் அப்படி செய்கிறாங்க, இவங்க இப்படி செய்கிறாங்க, அவங்க இவ்வளோ பிரபலியமாக இருக்கிறாங்க, இவங்க இவ்வளோ வசதியாக இருக்கிறாங்க, இவ்வளோ பெரிய ஊழியம் செய்கிறாங்க என்று சொல்லி அதுபோல் நாம் ஊழியம் செய்வோம் என்பதை அன்பு அதை நாம் பார்த்து பின்பற்றுவர்களாக அல்ல. இயேசு கிறிஸ்து நமக்கு தந்திருக்கிற ஊழியம், இயேசு கிறிஸ்து நாம் செய்ய வேண்டும் என்று நமக்கு காண்பித்திருக்கிற முன் மாதிரி, இவைகளை வைத்து நாம் ஊழியத்தில் எழும்ப கர்த்தர் நாம் கற்றுக் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவை போன்ற குணாதிசயங்கள் நமக்குள்ளே கட்டி எழுப்பப்பட வேண்டும். அந்த குணாதிசயங்களை கட்டி எழுப்புதல் நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது, தானாக நடைபெறாது. அதை கட்டி எழுப்பதற்கு உதவுவதற்காகத்தான் தம்முடைய வேத வசனங்களை கைகளை தந்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவருக்குள்ளிருந்து அவர் மூலமாய் கற்றுக் கொடுத்து அதற்கேற்ற மாற்றங்களுக்குள்ள தீர்மானத்தை நாம் எடுக்க வேண்டும் உணர்த்தலை கொடுக்கிறார். அப்போது இந்த கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் ரட்சிக்கப்படுதல் என்ற முதல் காரியம் அதை ஆரம்பித்த உடனே அடுத்தடுத்து நம்முடைய வாழ்க்கையிலே கட்டி எழுப்பப்படுகிற ஒரு காரியம். எப்படி ஒரு கட்டடத்துக்கு அஸ்திபாரத்தை நம்ம போட்டுறோம், இந்த அஸ்திபாரம் போட்டு முடித்த உடனே அப்படியே விட்டுட்டா வீடு கட்டடம் முழுமையாக தானாக எழும்பி வந்துடாது. மேலே மேலே அடுத்தடுத்த ஒரு லேயராக நம்ம கட்டி எழுப்பணும் தானே. அதே போல தான் இந்த ஊழியத்தின் பாதையிலும் ரட்சிக்கப்படுதல் என்பது எல்லாருக்கும் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு அதை விசுவாசிக்கிறோம் என்று சொல்லி இருதயத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுதே வந்துடுது. அதோடு கூட முழுமையடையவில்லை, அதுதான் அஸ்திபாரம். அதுக்கு மேலே அடுத்தடுத்த நிலைகளை நாம் கட்டி எழுப்பி ஒரு முழுமையான மாளிகையாக, ஆண்டவர் விரும்புகிற ஒரு அரண்மனையாக, தேவ ஆலயமாக நம்முடைய வாழ்க்கை கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். இந்த குணாதிசயத்தை கட்டி எழுப்புவதோடு சம்பந்தப்பட்ட காரியத்தை ரெண்டு பேதுருல ஒன்றாம் அதிகாரத்திலே அப்போஸ்தலனாகிய பேதுரு மூலமாக அநேக படிக்கற்களை அல்லது அடுக்கடுக்காக கட்ட வேண்டிய கற் கற்களை குறித்து கர்த்தர் பேசியிருக்கிறது குறித்து நாம் பார்க்கிறோம். அதை குறித்த சில காரியங்களோடு கூட பேச விரும்புகிறோம். ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல வருகிற வார்த்தையை அழுத்த விரும்புகிறேன். நம்மை தேவன் ரட்சித்தார், பாவ மன்னிப்பு நிச்சயம், தேவனுடைய பிள்ளை என்ற உரிமை, தேவனுடைய நாமத்தை பயன்படுத்துகிற அதிகாரம், தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளே வந்து போறதுக்கான சகல விதமான காரியங்களை பெற்றுக் கொடுத்து விட்டு இப்போ சொல்றாரு, இந்த உலகத்தில் இருக்கிற இச்சையான காரியங்களுக்கு நாம் தப்பி நம்முடைய வாழ்க்கையில திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாக வேண்டும். அப்போ ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் நம்முடைய சுபாவம் மாற வேண்டும். அதற்கு அவர் கொடுக்கிற பேர் என்ன? தெய்வீக சுபாவம். நமக்குள்ளே இருந்த ஏற்கனவே இருந்ததுக்கு ஆண்டவர் கொடுக்கிற பேர் என்ன தெரியுமா? மனுஷீக சுபாவம் அல்லது மாம்ச சுபாவம். அதான் பழைய மனுஷன். அப்போ அந்த பழைய மனுஷனுக்குரிய காரியம் இச்சைகளுக்கும் உலகத்துக்கும் பாவத்துக்கும் சுயத்துக்கும் ஒத்து போகிற காரியத்தில் இருந்துச்சு இல்லையா? அதிலிருந்து நாம் தெய்வீக சுபாவத்துக்குள்ளே வர வேண்டும் என்று பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த வார்த்தை உங்களுக்குள்ளே ஒரு ஏக்கத்தையும் வெளிச்சத்தையும் புரிந்து கொள்ள கொண்டு வருவதாக. எங்களை கண்ணோக்கி பார்க்கிறவரே, எங்களுக்கு வேண்டிய காரியங்களை பெற்றுக்கொள்ளும்படி கற்றுக் கொடுக்கிறவரே, இந்த வார்த்தைகள் எங்களுக்குள்ளாக நாங்கள் ரட்சிக்கப்பட்ட பிறகு அந்த அஸ்திபாரத்திலிருந்து மேலே கட்டடத்தை கட்டி எழுப்புவது போன்ற அந்த தன்மையிலே நாங்கள் அழகான மாளிகையாக வருவதற்கு வேண்டிய படிகளை காண் கர்த்தர் எங்களை காண்பித்து எங்களுடைய சுபாவத்திலே நாங்கள் கட்டி எழுப்பப்படுவதற்கான காரியத்தை உணர்த்துகிற வெளிச்சம் உண்டாவதாக. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். விடுதலை ஆவார்களாக, விடுதலை ஊழியத்தை செய்வார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.